இந்த கேஸ்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த ஹஸ்பண்ட் வந்துட்டு Doctor, அவரால் தான் இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ கொடுமைகள், இவ்வளோ துன்புறுத்தல்கள் வந்து இந்த பெண்ணுக்கு நடந்துட்டு இருந்த ஒரு விஷயமா இருக்கு. அதனால தான் அவங்க லைஃபையும் அவங்க முடிச்சுக்கிற அளவுக்கு இதுல போயிருக்காங்க. இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் வெளில வர்றது எப்போன்னு பாத்தீங்கன்னா அவங்க இறந்து போகும்போது எழுதி வச்சுட்டு போற ஒரு விஷயம் தான் வெளியே கொண்டு வர ஒரு விஷயமா பார்க்கப்படுது. பதினாறாம் தேதி அவங்களுடைய வீட்டுல வந்து அவங்க சடலமா மீட்கப்பட்டிருக்காங்க. அதுவும் தூக்கிட்டு தற்கொலை செஞ்சிருக்காங்க அந்த இடத்துல. பதினாறாம் தேதி மதியம் ஒரு ஒண்ணு முப்பது மணி போல வந்துட்டு போலீசார் வராங்க. வந்து அவங்களோட உடல் வந்து இங்க கண்டெடுக்கப்படுது. கண்டெடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் பிரேத பரிசோதனை அந்த விஷயம் எல்லாம் போகுது. இறுதி சடங்கு முடியுது. இறுதி சடங்கு முடிஞ்ச அப்புறம் தான் அந்த பெண்ணனுடைய தகப்பன் வந்து இங்க போய் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாரு. எப்படி சொல்றது, ஒரு ஒரு சொல்லுவோம்ல, இதெல்லாம் இருக்குமா டௌரி ஒரு ஹராஸ்மெண்ட்லயோ இல்ல டொமஸ்டிக் வயலன்ஸ்ல இவ்வளவு பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு பண்ணியிருக்காரு. டல்லாபுரம் அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்க கேந்திர வித்யாலயா ஒர்க் பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு டுவெண்ட்டி நைன் இயர்ஸ் ஆகுதுங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்ல இவங்களுக்கு marriage ஆகி நாலு வயசுல வந்து இப்போ ஒரு ஆண் குழந்தையும் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. இருந்துட்டு இருக்கும்போது இவங்க ஃபாதர் இறந்தப்ப இவங்க அப்பா போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த கம்ப்ளைண்டோட ஒரு விளைவு தான் இன்னைக்கு அந்த கணவர், கணவருடைய அப்பா அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அம்மா தலைமறைவாயிட்டாங்க. அவங்களும் ஒரு ரெண்டுல இருந்து ரெண்டரை பக்கத்துக்கு எழுதி வச்சுட்டு தான் அவங்களுமே லைக் இறந்து போயிருக்காங்க இந்த இடத்துல. இன்னொன்னும் என்ன, இந்த விஷயம் எப்படி வருது பரபரப்பாகுது அப்படின்னா, அவங்க இறக்குறதுக்கு ஃபியூ மினிட்ஸ், அதாவது கொஞ்சம் நிமிடங்களுக்கு முன்னாடி அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு டெக்ஸ்ட் போடுறாங்க. என்ன டெக்ஸ்ட் போடுறாங்க அப்படின்னா,
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு நம்ம எந்த கேஸ் பற்றி பேச போகிறோம்?
இன்னைக்கு நம்ம நிறைய தான் நம்ம பார்க்குற கேசஸும் பேசிட்டு இருக்கோம். என்ன சொசைட்டில நடக்குதோ அதுவுமே பேசிட்டு இருக்கோம். இவ்வளோ நாள் I think ஒரு டேர்ன் இருந்தது, ரொம்ப பெருசாக வெளியே வராத ஒரு விஷயமா இருந்தது. ஆண்கள் தாங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்ததுக்கு வந்துட்டு அத்துல் சுபாஷ் கேஸ் ஆகட்டும், இல்லை மனவ் சர்மா கேஸ் ஆகட்டும், ரெண்டுமே நம்ம பார்த்துருந்தோம். ஆண்கள் வந்துட்டு என்னன்னா ஜஸ்டிஸ் is due அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதி வச்சிருந்தாங்க. எனக்கு நியாயம் கிடைக்கலன்னா என்னோட சாம்பலை கொண்டு போய் நீங்கள் சாக்கடையில் கொட்டுங்க அப்படிங்கிற மாதிரி விஷயமாகட்டும், இல்லை மனவ் சர்மா வந்து யாராவது தயவு செஞ்சு ஆண்களுக்காக பேசுங்களேன் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சில விஷயம் பேசியிருந்தாரு. அதெல்லாம் தாண்டி ஒரு டேர்ன் எடுக்கிற மாதிரி தான் நமக்கு நேற்று ஒரு விஷயம் வெளில வந்திருக்கு. அந்த ஆண்களுக்கெல்லாம் அங்கே என்ன நடந்ததோ அதே ஒரு பெண்ணுக்கு இங்கே நடக்கக்கூடியது நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கு. இன்னொன்று, என்னென்ன ஹராஸ்மெண்ட்னால ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு வருமோ அது எல்லாமே ஒட்டு மொத்தமாக சேர்த்து இந்த ஒரு கேஸ்ல நம்ம பார்க்க முடியும். அது வந்து பார்த்தோம்னா இப்போ டௌரி ஹராஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை வயலன்ஸ்ல நமக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம்ஸ் ஆஃப் வயலன்ஸ் இருக்கு. இப்போ நம்ம சிம்பிளி டொமஸ்டிக் வயலன்ஸ்னு சொல்லிடுறோம் இல்லையா, அந்த இடத்துல டொமஸ்டிக் வயலன்ஸ்னா முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வீட்டுக்குள்ள, அதாவது அண்டர் ஒன் ரூஃப்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஒரு ரூஃபு கீழே தன்னுடைய குடும்பத்தாரால தனக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுதான் டொமஸ்டிக் வயலன்ஸாக இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அப்படி இருக்கும்போது தான் குடும்பத்தில் இருக்கவங்க யார், நம்ம ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸ்னால, இல்லைன்னா ஹஸ்பண்ட் வீட்டாரால, ஹஸ்பண்டால, அது யாரால வேணா அவங்களுக்கு நடக்கலாம். அதுதான் இந்த இடத்துல டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல ஃபிசிக்கல் வயலன்ஸ் இருக்கு, தென் லைக் செக்ஷுவல் வயலன்ஸ் இருக்குது, எமோஷனல் வயலன்ஸ் இருக்குது, எக்கனாமிக்கல் வயலன்ஸ் இருக்குது. இன்னும் என்னென்னதான் இருக்க முடியுமோ எல்லாமே இதில் இருக்கக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது இந்த ஒரு கேஸில் மட்டுமே நம்மளால. சரி, என்னதான் நடந்தது அப்படின்னு பார்த்தோன்னா இங்கேயும் ஒரு உயிர் போயிருக்கு because of இந்த எல்லா விஷயத்தினால. ஒன்று. ரெண்டாவது ஒரு பெரிய மித்து இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா, அதெல்லாம் இன்னும் வைலன்ஸா, அதெல்லாம் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இன்னும் படிக்காதவங்க யாராவது ஒருத்தர் எங்கேயோ இருக்கவங்க தான் இன்னும் நடத்திட்டு இருப்பாங்க. படிச்சவங்களுக்குலாம் which means நல்லா தெரியும் என்ன கிரௌ சொல்ல கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால அவங்க இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அவங்க ரொம்ப மெச்சூர்டாக நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம நிறைய பார்த்துருப்போம். பட் ஆனால் இந்த கேஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹஸ்பண்ட் வந்துட்டு டாக்டர், ஓகே, அவரால் தான் இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ கொடுமைகள், இவ்வளோ துன்புறுத்தல்கள் வந்து இந்த பெண்ணுக்கு நடக்க நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருந்த ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் அவங்க லைஃபையும் அவங்க முடிச்சுக்கிற அளவுக்கு இதில் போயிருக்காங்க. இந்த இடத்துல எப்படி நம்ம வந்து சொல்ல முடியுங்க, அவர் ஒன்றும் தெரியாதுங்க, என்னன்னா என்ன சொசைட்டி தெரியாது, அவேர்னஸ் தெரியாது, அதனால அவர் அப்படி பண்ணிட்டாருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம சொல்லலாம் இல்லையா? ஏன்னா அப்படியே பார்த்தாலும் இன்னொரு விஷயம் எப்போ வந்து இந்த டௌரின்ற ஒரு விஷயம் தலை தூக்கும் அப்படின்னா, இப்போ அது ஆண்களை வந்துட்டு இப்போ எனக்கு புரியல. ஏன்னா எனக்கு இந்த இடத்துல அதாவது ஆண்களை பெற்ற பெற்றோர்கள் எல்லாருமே என்னமோ ஒரு பொருளை விற்கிற மாதிரி தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இப்போ என் பையனை அவ்வளோ படிக்க வச்சிருக்கேன், என் பையன் கவர்மெண்ட்ல வந்து சம்பளம் வாங்குறான், என் பையன் பெரிய இடத்துல பண்றான், ஒன் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறான், ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறான், அதனால இதெல்லாம் நீ கொடுக்கணும், இதெல்லாம் கொடுத்தாதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க இருக்கு. அப்போ which means இப்போ என்னன்னா ஒரு கொண்டு போய் இப்போ இது எப்படி சொல்லலாம், ஒரு சந்தைக்கு கூட்டிட்டு போயிட்டு வச்சு ஒரு ஆடையோ மாடையோ என்ன பண்ணுவாங்க அந்த இடத்துல விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தானே இருக்கு இந்த விஷயம். இது வந்துட்டு இப்படி இருக்கும், இவ்வளோ பெஸ்ட்டு, இதெல்லாம் இது இப்போ மாடு இருந்ததுன்னா இதெல்லாம் ஒரு குவாலிட்டிஸ் இருக்கும் அந்த மாடு கிட்ட அப்படின்ற மாதிரிலாம் வச்சு விற்பாங்க இல்லையா? அப்போ அந்த அந்த அப்போ வாங்குற யாருக்கு உரிமை அங்கே ஜாஸ்தி? விற்கிறவங்களுக்கு உரிமை ஜாஸ்தியா இல்லை வாங்குறவங்களுக்கு உரிமை அதிகமா இந்த இடத்துல?
இருக்கிறவங்க தான் உரிமை ஜாஸ்தி.
விற்கிற வாங்குறவங்களுக்கு தானேங்க உரிமை வரும், காசு கொடுத்து வாங்குறோம் அந்த விஷயத்த, ஓகேவா?
ஆமாம் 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 ஆமாம். ஆ
ஸோ ஆனால் அப்போ சி ஒரு விஷயம் வந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்து, எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், ரிலேட் பண்ணுறதுக்காக நான் சொல்கிறேன், ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா கொடுத்து நான் ஒரு மாடை வாங்குறேன் இல்லை ஒரு ஆடு ஏதோ ஒன்று வாங்குறேன்னா அப்போ அதுலேருந்து யாருக்கு உரிமை ஜாஸ்தி? இவ்வளோ காசு நான் அது மேலே போட்டிருக்கேன், ஸோ எனக்கு தான் அந்த இடத்துல உரிமை அதிகம்னு வரல.
வாங்குறவங்க வாங்குறவங்க.
பட் ஆனால் ஏன் இந்த marriage லைஃப்ல மட்டும் ஏன் எல்லாம் உல்டாவா நடக்குதுன்னு தான் எனக்கு புரியல. ஏன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நான் சும்மா சொன்னேன் கம்பேரிசனுக்காக, இது எங்கேயோ போகுதுல. ஒரு கல்யாண செலவாகட்டும், இவ்வளோ நகைகள், இவ்வளோ வெள்ளி பாத்திரங்கள், இவ்வளோ வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இங்கே கொடுக்கறது, இவ்வளோ விஷயங்கள் எல்லாம் கொடுத்துட்டும் நீ வாழ்க்கை ஃபுல்லாக அடிமையாக இருக்கணும், நீ சம்பாதிக்கிறதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா இது எந்த வகையில் நியாயம்னே தெரியல. அந்த இடத்துல பார்க்க போனால் பெண்கள் தான் அந்த மாதிரி கொடுக்கும்போது அந்த இடத்துல ஆண்கள் மேலே உரிமை எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலி எப்படி ஒரு ஒரு ஓனர்ஷிப் ரைட்ஸ் அவங்களுக்கு தானே இருக்குது இந்த இடத்துல. நீ என்ன சொன்னாலும் ஆண்கள் பண்ணணும், ஏன்னா காசு கொடுத்து விலைக்கு வாங்குறது அவங்க தான். ஏன்னா ஒரு பொருள் நம்மளே போகிறோம், எங்கேயோ ஒரு கடைக்கு போகிறோம்னா ஒரு ட்ரெஸ்ஸை நம்ம வாங்கினாலுமே அந்த ட்ரெஸ்ஸை நம்ம என்ன வேணால் பண்ணலாம், because காசு போட்டு அங்கே வாங்கியிருக்கோம்ல. பட் ஆனால் ரியாலிட்டியில் இது அப்படியே வேற மாதிரி நடக்குது. நீ எனக்கு காசு கொடுத்து தான் உள்ளே வந்திருக்க, காசு கொடுத்து தான் என்ன வாங்கியிருக்கேன், ஆனால் அது எனக்கு பத்தாது, லைஃப் லாங் எனக்கு நீ கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா இந்த கேஸ்லேயும் நடக்கப்பட்ட ஒரு விஷயம் அதுவாக தான் இருக்குது. ஏன்னா இந்த கேஸில் பார்த்தோம் அப்படின்னா அவங்க கடைசியில் வந்து எல்லாரும் இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் வெளில வர்றது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அவங்க இறந்து போகும்போது எழுதி வச்சுட்டு போகிற ஒரு விஷயம் தான் வெளியே கொண்டு வர ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இல்லைன்னா என்ன இருக்கும், இது இவங்க எதுவுமே வெளியே சொல்லாமல் இவங்களும் ஒரு வேளை அவங்களோட வாழ்க்கையை அவங்க முடிச்சிருந்தாங்க அப்படின்னா என்னவா இருக்கும், வெளியே வராத ஒரு விஷயமா தான் திரும்ப இதுவும் வந்து பார்க்கப்பட்டிருக்கும், இதுவும் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இந்த இடத்துல இருந்திருக்கும் இல்லையா? அவங்களுமே இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு அதுலேயும் பாருங்களேன், எவ்வளோ இதுவா அவங்க ஹஸ்பண்டுக்கு அவங்க எழுதின ஐ மீன் அனுப்பின கடைசி மெசேஜ் என்னன்னா, சமைச்சு வச்சிருக்கேன் வந்து சாப்பிடுங்க. இதுதான்
ஓ, இப்படி பண்ணியிருக்காங்களா?
அவங்க ஹஸ்பண்டுக்கு அவங்க கடைசியாக அனுப்பின மெசேஜ் இதுதான்.
ஓ சரி, என்ன நடந்தது actually?
Okay, I have cooked for you, please come and eat. இதான் அவங்க இது பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது என்ன நடந்ததுன்னா, நம்ம சொன்ன மாதிரி பதினாறாம் தேதி அவங்களுடைய வீட்டில் வந்து அவங்க சடலமாக மீட்கப்பட்டிருக்காங்க. அதுவும் தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுருக்காங்க அந்த இடத்துல. சரி, என்ன என்னாச்சு அப்படின்னும் போது, சரி நம்ம லா படி ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, கல்யாணம் ஆகி ஏழு வருஷத்துக்குள்ள ஒய்ஃப் இறந்தாங்க அப்படின்னா that is presumption பேஸ்ல ஹஸ்பண்ட் தான் ஒரு காரணமாக இருப்பாரோ அப்படிங்கிற எடுத்த உடனே ஒரு சஸ்பெக்ட் ஹஸ்பண்ட் மேலே தான் போகும். சி எப்பவுமே கணவருக்கு ஒன்றுனா மனைவியும், மனைவிக்கு ஒன்றுனா கணவரும், அப்படிதான் சஸ்பெக்ட் பேஸ் நமக்கு இங்கே போகும் இல்லையா? இங்கேயும் அந்த ஏழு வருஷத்துக்குள்ள ஒரு விஷயம் நடக்கும்போது ஃபர்ஸ்ட் சஸ்பெக்ட் வந்து நமக்கு கணவர் மேலே தான் அந்த இடத்துல போகும். அந்த மாதிரி இங்கே இங்கே பதினாறாம் தேதி மதியம் ஒரு ஒன்று முப்பது மணி போல வந்துட்டு போலீஸார் வராங்க. வந்து அவங்களோட உடல் வந்து இங்கே கண்டெடுக்கப்படுது. கண்டெடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் பிரேத பரிசோதனை அந்த விஷயம்லாம் போகுது. போயிட்டதுக்கு அப்புறம் இறுதி சடங்கு முடியுது. இறுதி சடங்கு முடிஞ்ச அப்புறம் தான் அந்த பெண்ணனுடைய தகப்பன் வந்து இங்கே போய் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றாரு. ஓகே, இது நடந்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா காசியாபாத் டெல்லியில. அவங்க என்ன அவங்க என்னவா ஒர்க் பண்ணிருக்காங்க ரெண்டு பேருமே பாருங்க. அது அவர் வந்து ஒரு டாக்டர். அப்போ டாக்டர்னா எவ்வளோ முன்னோக்கிய சிந்தனைகள் இருக்கணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்கணும்.
முற்போக்குத்தனமா இருக்கணும். ஆமா.
ஆஹ் ஆனா அவர் பார்த்தீங்கன்னா பண்றதெல்லாம் வந்துட்டு எப்படி சொல்றது, ஒரு ஒரு சொல்லுவோம்ல, இதெல்லாம் இருக்குமா டௌரி ஒரு ஹராஸ்மெண்ட்லயோ இல்லை டொமஸ்டிக் வயலன்ஸ்ல இவ்வளோலாம் பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு பண்ணியிருக்காரு. இங்கே அவங்க வந்து எங்க ஒர்க் பண்ணிருக்காங்க அப்படின்னா டல்லாபுரம் அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்க கேந்திர வித்யாலயா ஒர்க் பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு டுவெண்ட்டி நைன் இயர்ஸ் ஆகுதுங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்ல இவங்களுக்கு marriage ஆகி நாலு வயசுல வந்து இப்போ ஒரு ஆண் குழந்தையும் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. இருந்துருக்கும்போது இவங்க ஃபாதர் இறந்தப்ப இவங்க அப்பா போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த கம்ப்ளைண்ட்டோட ஒரு விளைவு தான் இன்னைக்கு அந்த கணவர், கணவருடைய அப்பா அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அம்மா தலைமறைவாயிட்டாங்க.
ஓ!
ஏன் தலைமறைவாகணும் இந்த இடத்துல?
அதான் என்ன நடந்தது அப்படிங்கிறத கேட்கிறேன்.
ஆஹ் ஒண்ணுமே உங்களுக்கே அதான் என்ன நடந்தது அப்படிங்கிற மாதிரி இல்லையா?
ஆமா. நீங்க சஸ்பென்ஸ்லயே வச்சிருக்கீங்க.
சஸ்பென்ஸ்லேயே இருக்க இல்லை, அதுதான் நானுமே இங்கே இல்லை சி ஒன்றுமே பண்ணலைன்றீங்க, எதுவுமே இல்லைன்றீங்க, அப்புறம் ஏன் அரெஸ்ட் பண்ணணும்?
ம்.
அவ்வளோ ஸ்ட்ராங்காக எவிடன்சஸ் இங்கே இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா அவங்களும் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை பக்கத்துக்கு எழுதி வச்சுட்டு தான் அவங்களுமே லைக் இறந்து போயிருக்காங்க இந்த இடத்துல. இன்னொன்றும் என்ன, இந்த விஷயம் எப்படி வருது பரபரப்பாகுது அப்படின்னா, அவங்க இறக்குறதுக்கு ஃபியூ மினிட்ஸ், அதாவது கொஞ்சம் நிமிடங்களுக்கு முன்னாடி அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு டெக்ஸ்ட் போடுறாங்க. என்ன டெக்ஸ்ட் போடுறாங்க அப்படின்னா, அப்பா அம்மா என்னை மன்னிச்சிருங்க, ஓகே ஒரு விஷயமும் அவங்க போடுறாங்க, உங்க உங்களுக்கு வந்து நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன். என்னன்னா, நான் போயிட்டதுக்கு அப்புறம் என் பையனை தயவு செஞ்சு இந்த வீட்டில் வைக்காதீங்க, பையனை கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு ஒரு டெக்ஸ்ட் போடுறாங்க. ஏன் அந்த மாதிரி டெக்ஸ்ட் போடுறாங்க அப்படின்னு பார்த்தா, என் பையன் எங்கே வளர்ந்தான் அப்படின்னா அவரை மாதிரி தான் வருவான், அதாவது என்னோட ஹஸ்பண்ட் மாதிரி தான் வருவான். அந்த மாதிரி வரக்கூடாது, அந்த பையன் வந்து நாளைக்கு ஹஸ்பண்ட் என்னென்னலாம் விஷயம் பண்றாரோ அதே தான் அவன் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஒரு தயவு செஞ்சு ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு லாஸ்ட் மெசேஜ் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு போயிருக்கு இந்த இடத்துல. போனோடனே அப்பா அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, இமீடியட்டாக கால் அடிச்சு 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 பார்க்குறாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலே எடுக்கல, அவங்க பிக்கே பண்ணல. உடனே அவங்க மாப்பிள்ளை சொல்றாங்க இல்லையா, இங்கே அவர் வந்து கௌரவ் கௌஷிக், அவருக்கு வந்து இங்கே கௌரவ் கௌஷிக் அவருக்கு வந்துட்டு இங்கே கால் பண்றாங்க. கால் பண்ணி அவர் என்ன சொல்றாரு, எங்க இருக்கீங்க? இல்லை நான் வெளியே இருக்கேன், குழந்தைய கூப்பிட்டுட்டு நான் வெளில வந்திருக்கேன் அப்படின்னு. என்னன்னே தெரியல, பொண்ணு இந்த மாதிரி மெசேஜ் பண்றா அப்படின்னு சொன்னோடனே அவர் வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் பார்க்கும்போது கதவு உள்ள தாளிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கதவை உடச்சிட்டு போய் போலீஸ்க்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி வந்து பார்த்தா தூக்கிட்ட நிலையில அவங்க ரூம்ல இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் நடக்குது.
இது இது வந்து ரெண்டு நோட் இருக்கு. ஹஸ்பண்டுக்கு போட்ட மெசேஜ் இந்த மாதிரி, சமைச்சு வச்சிருக்கேன் வந்து சாப்பிடுங்கன்னு. பேரண்ட்ஸ்க்கு போட்ட நோட் இந்த மாதிரி, இங்க இருக்க வேண்டாம் பையன், இங்க இருந்தா அவரை மாதிரி தான் வளருவான், நீங்க தயவு செஞ்சு கூட்டிட்டு போய் நீங்க வச்சு வளர்த்துக்கோங்க அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயம் முடிஞ்சுதான். இது வந்து ஃபோன்ல போட்ட டெக்ஸ்ட் மெசேஜா இருக்கு. அதுக்கப்புறம் போலீஸார் வராங்க, வந்து இந்த சூசைடல் நோட்டுன்னு சொல்லுவோம் நம்ம. கடைசியா ஒருத்தவங்க வந்துட்டு ஏதாவது ஒன்று இறக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது சொல்லணும்னு நினைச்சாலோ இல்லை ஏதாவது ஏதாவது விரும்புனாங்க சொல்றதுக்கு சொல்ல முடியல இவ்வளோ நாள் அப்படின்னா அது சூசைடல் நோட் எழுதி வச்சுட்டு தான் போவாங்க. ஏன்னா நம்ம மனவ் சர்மா விஷயத்துலையும் வந்து பார்த்தோம், இங்கே வீடியோ பார்த்தோம், எழுதி வச்சதை பார்க்கப்பட்டோம். சுபாஷ் அதுல் சுபாஷ் கேஸ்லையும் வந்து நம்ம கிட்டத்தட்ட இருபது பேஜுக்கு மேலே குழந்தைக்கும் சேர்த்து அவர் எழுதி வச்சது ஒரு மணி நேரத்திற்கும் மேலான ஒரு வீடியோ போட்டதையும் நம்மளால அங்கே பார்க்க முடிஞ்சது. ஸோ இங்கே அவங்க அந்த மாதிரி வீடியோஸ் எதுவுமே இல்லை. அவங்க ஒரு சூசைடல் நோட்டு தான் அவங்க எழுதி வச்சிருக்காங்க. என்ன எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க அப்பாவும் இங்கே இங்கே அவங்க அப்பா சொன்ன தகவல் இங்கே என்னவா இருக்கு அப்படின்னா, இல்லை இந்த மாதிரி நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு அவங்க அப்பா போய் அப்புறம் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணும்போது அவர் சொன்ன விஷயம், இல்லைங்க இது அரேஞ்ச் marriage தான், கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் வந்து நான் கொடுத்துருக்கேன், அது இல்லாமல் இது நகைகள், வெள்ளி பாத்திரங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இது எல்லாமே நான் கொடுத்துட்டேங்க. இது மட்டும் இது பத்தாதுன்னு சொல்லி என்கிட்ட கார் கேட்டாங்க. அதுவும் ப்ளூ டிசையர் காரே தான் வேணும்னு கேட்டாங்க. அப்படி அவங்க சொல்ற மாதிரி பெட்டர் மாஸ் லைட்டே தான் வேணுமான்ற மாதிரி ப்ளூ டிசையர் காரே வேணும்னு தாங்க அந்த இடத்துல என்கிட்ட கேட்டாங்க. அதுவும் அவங்க என்ன பண்ணாங்கன்னு பாருங்க, என் பொண்ணுக்கு தான் அதை நான் வாங்கி தரேன், என் பொண்ணோட பேர்ல அவங்க ரெஜிஸ்டர் பண்ண விடலை. அதாவது இது இருக்கார் இல்லையா கௌரவ் கௌஷிக், மாப்பிள்ளை பேர்ல அவரு தாங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும், அவர் பேர்ல அந்த காரை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாரு. இது பத்தாதுன்னு சொல்லி அப்பப்ப என் பொண்ணுக்கிட்ட ஃபுல்லா ஒரே எப்போ பார்த்தாலும் போய் வரதட்சணை வாங்கிட்டு வா, வரதட்சணை வாங்கிட்டு வான்னு இதே தாங்க ஒரு ரொட்டீனாக நடந்துட்டு இருந்தது. போய் வரதட்சணை வாங்கிட்டு வான்ற ஒரு விஷயம் இதுதான் அவங்க அப்பா அங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பார் கம்ப்ளைண்ட்ல.
ரெண்டு பேருமே நல்லா சம்பாரிக்கிறாங்க. அவரும் இது என்னங்க இது? ம்.
அதுவும் அதுக்காக தான் இவங்க எழுதி வச்ச சூசைடல் நோட்டு தான் அது எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு கொடுத்த ஒரு விஷயமா இருக்கு இந்த இடத்துல. ஸோ இவர் இந்த மாதிரி சொல்றாரு, எப்போ பார்த்தாலும் போய் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஒரு வாட்டியும் எங்கள் பொண்ணை வந்துட்டு நாங்கள் இல்லை நீ வந்துட்டு பிடிக்கலன்னா வந்துரு, divorce வாங்கிட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பொண்ணு வந்து லைஃப் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்துடலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு கட்டத்துக்கு மேலே அவளால் முடியலன்னும் போது தான் இந்த முடிவு எடுத்துட்டா போல. ஸோ அதனால அவங்க மாப்பிள்ளையும் அவங்க அப்பா அம்மா இவங்க தான் ரீசன், இவங்க மேலே தக்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல கேட்டிருக்காங்க. ஓகே, இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததின் பேரில் தான் ஏசிபி இந்திராபுரம் அபிஷேக் ஸ்ரீவத்சவா அவர் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி சில செக்ஷன்ஸுக்கு கீழே போட்டிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆப்வியஸாக இங்கே வந்து டௌரி ஹராஸ்மெண்ட் ஆக்ட் வரும், டௌரி லைக் ப்ரொஹிபிஷன் ஆக்ட் வரும். ஏன்னா டௌரி ஹராஸ்மெண்ட் இங்கே இருக்கு இல்லையா, அதனால டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் கண்டிப்பாக வரும். அதாவது செக்ஷன் டூ அது என்னன்னு சொல்லுது, அது அதன் கீழே வந்து செக்ஷன்ஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டௌரி ஹராஸ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் கல்யாணம் ஆகி ஏழு வருஷத்துக்குள்ள ஒய்ஃப்க்கு ஏதாவது ஆகும் பட்சத்தில் இந்த டௌரி ஹராஸ்மெண்ட் ரிலேட்டட் அப்படின்னும் இந்த செக்ஷன் கீழே வரும். இது பனிஷ்மெண்ட் பார்த்தீங்கன்னா minimum seven years to maximum life imprisonment வரைக்கும் வரலாம். ஏன்னா மற்ற குற்றங்களுக்கு என்ன ஒரு தண்டனை இருக்கோ அதுக்கும் அவ்வளோ எக்ஸ்ட்ரீமான தண்டனைகள் இதுக்கும் இருக்கு அப்படிங்கிறது தான் விஷயம். அதுக்கப்புறம் பிஎன்எஸ் ஆக்ட்ல பாரத் நியாய சங்கேதா இதுல வந்து ஒரு நாலு செக்ஷன்ஸ் போட்டதை நம்மளால பார்க்க முடியுது. முதல் செக்ஷன் வந்து section eighty five of B N S. இது என்ன அப்படின்னா ஒரு ஒய்ஃபை வந்து குரூயாலிட்டி, பண்றாங்க இல்லையா ஹஸ்பண்டு, இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறது, அடிச்சு துன்புறுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் இந்த செக்ஷன்ல சொல்றாங்க. இந்த செக்ஷனோட பனிஷ்மெண்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் ஆர் ஃபைன், இதுதான் இதுல சொல்லுது. அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம் அப்படின்னா section eighty clause two of B N S act. இது என்ன சொல்றாங்க அப்படின்னா இங்க punishment for a dowry death நம்ம சொன்னோம் இல்லையா, இப்போ இந்த செவன் இயர்ஸ் ஏன்னா டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் உள்ள போட்டிருக்காங்க, பிளஸ் இந்த செக்ஷன் உள்ள போட்டிருக்காங்க. மினிமம் செவன் இயர்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த செக்ஷன் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதுக்கப்புறம் போடப்பட்ட செக்ஷன் என்ன அப்படின்னா section one one five clause two of B N S. இது வந்து வாலண்டியர்லி காசிங் ஹர்ட், அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இப்போ தெரியுது இல்லையா, ஏதோ ஒரு துன்புறுத்தல் அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்க ஒரு விஷயம், இதுக்கு வந்து one year or fine or both, அதான் இதுக்கு பனிஷ்மெண்ட். ஃபைனலாக போடப்பட்ட இங்கே செக்ஷன் என்ன அப்படின்னா section three fifty two of B N S act அப்படின்னு, அதுதான் ஃபைனலாக போடப்பட்ட செக்ஷன். ஒருத்தவங்களை எப்பவுமே நிம்மதியாக இருக்க விடாம ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம், intentionally breaching the peace of a person. Okay, இதுக்கு வந்து minimum three years punishment. So punishment இங்கே எல்லாமே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. போடப்பட்ட செக்ஷன்ஸ் இது எல்லாமே வந்து இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. சரி, ஏன் இந்த செக்ஷன் போட்டாங்க? அப்பா கொடுத்த கம்ப்ளைண்ட் மட்டும் வச்சு இந்த செக்ஷன்ஸ் எல்லாம் போட்டுட்டாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. அவங்க எழுதி வச்சாங்கன்னு சொன்ன இல்லையா ஒரு சூசைடல் நோட், அதில் அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, இங்கே இவங்க எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு மனைவி தேவைப்படலை, ஓகே, ஒரு வேலைக்காரி தான் தேவைப்படுறாங்க அந்த இடத்துல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்துட்டு எதுக்கு மனைவி, எதுக்கு லைஃப் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த இடத்துல கேட்டிருப்பாங்க. அதுக்கு நிறைய லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. என்ன லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்கன்னா, நான் முதல்ல சொன்ன ஒரு விஷயத்தை ரிலேட் பண்ணிக்கோங்க. இங்கே கைண்ட்ஸ் ஆஃப் வைலன்ஸ் சொன்னல, physical violence, emotional violence, mental violence, economical violence சொன்ன இல்லையா, அது எல்லாமே அவங்க இதில் கொண்டு வந்திருப்பாங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, எஸ் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துருச்சு அப்படிங்கிறது தான் விஷயமா இருக்கு. ஆனால் அவருக்கு எப்போதுமே அவரை விட நான் கம்மியாக சம்பாதிக்கிறேன், அவர் தான் அதிகமாக சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் அவருக்கு இருக்கு. அதை வச்சு தான் என்னை எப்போ பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் இந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அவருக்கு தேவை ஒரு விஷயம் பணமா மட்டும்தான் அங்கே இருந்தது. என்ன பண்ணணும்னு எனக்கு புரியல. சி முதல்ல டௌரி கேட்கறதே தப்பு, ஓகே, அதுவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தப்பு. அப்புறம் என்ன பணம்ன்ற ஒரு விஷயம் இங்கே புரியல. ஏன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுவும் கேட்குறாங்கன்றது கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி. ஓகே, அது இல்லாமல் ப்ளூ டிசையர் காரு, அது இல்லாமல் நகைகள், வெள்ளி பாத்திரங்கள், இது எல்லாமே கொடுத்து வீட்டுக்கு தேவையான ஹவுஸ் ஹோல்டு இது எல்லாவோட ஐட்டம்ஸும் கொடுத்த பிறகும் இன்னும் தினமும் பணம் வாங்கிட்டு வா. இதை விட பாருங்க, டு the அடுத்த பாயிண்ட் அவங்க சொன்னது, பேருக்கு தான் நான் சம்பாதிக்கிறேன், என்னோட ஏடிஎம் கார்டு அவர்கிட்ட தான் இருக்கு, என்னோட பேங்க் அக்கௌண்ட் மேனேஜ் பண்றது அவர் தான். இதுதான் அந்த எக்கனாமிக்கல் வயலன்ஸ். சரி, நிறைய வீட்டில் இன்னைக்கு அதானே நடக்குது. சரி, நானே நிறைய பேரை பார்த்துருக்கேங்க, ஈவன் எங்கள் ஃபீல்டில் வெளியே நானே பார்த்துருக்கேன். என்னதான் நம்ம வந்து சொல்லுவாங்களே ப்ரொஃபஷனில் அப்படி இருந்தாலுமே வீட்டுக்கு போயிட்டா சில பேர் எடுக்கிற அந்த ரோல் இந்த ரோலாக தான் இருக்கும். என்னன்னா ஏடிஎம் கார்டுலேருந்து இதுலேருந்து அவங்க தான் இருக்கும். டெய்லி நான் வேலைக்கு போகிறேங்க, என் வண்டிக்கு பெட்ரோல் போனால் நூறுரூவா ஹஸ்பண்ட் தான் எடுத்து கொடுக்கணும். அந்த நூறுரூவாய்க்கு அவ்வளோ கணக்கு சொல்லி ஆகணும். அந்த இடத்துல நூறுரூவாய்க்கு நீ பெட்ரோல் போட்டு எங்கெங்க போயிட்டு வந்து எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு, அந்த அளவுக்குலாம் இருக்கு இந்த இடத்துல. இவ்வளோ ஏன் நம்ம நிறைய பார்க்குற divorce கேஸில் போகும்போது மேடம் போயிட்டு லேடிஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு இன்னர்ஸ் வாங்கணும் இல்லை ஒரு நாப்கின் வாங்கணும் அப்படின்னாலுமே கையேந்திட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது அந்த இடத்துல போயிட்டு. இதெல்லாம் வந்துட்டு அது அதுவுமே போகும்போது ஏன் நீ இவ்வளோ ரேட்டில் நாப்கின் வாங்குற, ஏன் இது உனக்கு இது வாங்க முடியாது அப்படின்ற அளவுக்குலாம் கேட்குறவங்களாம் இருக்காங்க. ஆனால் பார்த்தாங்க அவங்க சம்பாதிக்கிறவங்களா தான் இருப்பாங்க. Fifty thousand, seventy thousand, thirty thousand சம்பாதிக்கிறவங்களா இருப்பாங்க. எல்லாமே ஏடிஎம் கார்டே அங்கே தானே இருக்கு. உங்களுக்கு ஏடிஎம் கார்டு இருந்தால் வந்து ஸ்வைப் பண்ணுவாங்க, ஏதாவது பண்ணிடுவாங்க. ஏடிஎம் கார்டே அவங்க கிட்ட தானே இருக்கு. அவங்க கிட்ட பெருசாக வந்து ஜிபே இருந்தாலும் ஜிபேல பேலன்ஸ் இருக்காது. இவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதான் காசு ஜிபே அந்த இடத்துல வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இவங்களும் இதே தான் இங்கே சொல்லியிருக்காங்க. நான் சம்பாதிக்கிறேன், அவரை விட அவர் தான் என்னோட அதிகமாக சம்பாதிக்கிறார், இல்லைன்னா சொல்லலை, நான் சம்பாதிக்கிறேன் தான்.
ஆனாலும் என்னோட ஃபுல் ஃபினான்ஷியல் கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குன்னா அவர்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு. மூணாவது ஒரு விஷயம் என்னன்னா, அவருக்கு தேவை ஒரு மனைவி கிடையாது, அவங்களோட அப்பா அம்மா இன்லாஸை பார்த்துக்கக்கூடிய ஒருத்தவங்க தான் தேவை. ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஃபைனலாக என்னன்னா, சமைக்கிறதுக்கும் எல்லா வீட்டு வேலை செய்யறதுக்கும் இதுக்கான ஒரு பர்சன் மட்டும் தான் அவருக்கு தேவை, இதுக்கு எதுக்கு மனைவி அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதுக்கு தாண்டி நான் என்னதான் வேலைக்கு போனாலும் போகிறது ஃபீ பீஸ்ஃபுல்லாக வேலைக்கு போயிட்டு வர ஒரு விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் இல்லை. இதை மாரி ஏதாவது கேட்டால் ரொம்ப ஃபிசிக்கல் வைலன்ஸ், அடிக்கிறது, ரொம்ப துன்புறுத்துறது, இதெல்லாமே தாண்டி ஓகே அதே மாரி ஏதாவது கேட்டோம் அப்படின்னா divorce வாங்கிட்டு போ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். குழந்தைக்காக தான் இதெல்லாமே நான் பொறுத்துட்டு இவ்வளோ நாள் நான் இருந்தேன், இதுக்கு மேலேயும் என்னால் இதெல்லாம் பொறுத்துட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க இவ்வளோ பெரிய ஒரு ரெண்டு ரெண்டரை பக்கத்துக்கான சூசைடல் நோட் எழுதி வச்சுட்டு அவங்க இறந்து போயிருக்காங்க.
குழந்தைக்காகன்னு சொல்லிட்டு அப்புறம் குழந்தையோட ஃபியூச்சர் பார்க்காம போயிட்டாங்க.
சி எல்லாமே யோசிச்சு பாருங்களேன். ஒன்ஸ் அந்த அந்த ஒரு கனெக்ட் இருக்க வரைக்கும் தான், அந்த நாட் இருக்க வரைக்கும் தான். ஒன்ஸ் டன்னுனா டன்னு தான். ஏன்னா சி எவ்வளோ தான் தாங்க முடியும் சொல்லுங்களேன் அந்த இடத்துல.
அதுக்கு divorce வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
ஹஸ்பண்ட் இந்த இடத்துல நிறைய பெண்கள் divorce வாங்காததுக்கு காரணம் இதுதான். திரும்ப அந்த பெண்கள் யோசிக்கக்கூடிய விஷயம், நமக்கே அப்பா அம்மா இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்றது ஒன்று, எல்லாருமே இப்படிதான்.
ம். எல்லாரும் இப்படிதான் யோசிக்கிறாங்க.
ரெண்டாவது சொசைட்டி என்ன சொல்லு, சி இந்த இடத்துல இவ்வளோ அடிச்சு உதச்சான் இப்படின்னு சொல்லுமா அந்த சொசைட்டி. இதே அந்த பையன் வெளில போய் ஆ அந்த பொண்ணு சரியில்லைப்பா, அதனால அந்த பொண்ணை அனுப்பிச்சிட்டு divorce கொடுத்துருன்னு சொன்னா சொசைட்டி அதை நம்புமா, இல்லை பெண்கள் சொல்றதை நம்பிட்டு இருக்கா இன்னும் சொசைட்டி? இன்னும் இதுதானே சொசைட்டி நம்பிட்டு இருக்கு ஒன்று. இன்னொன்று, நிறைய பேர் வீட்டில் என்னன்னா பேரண்ட்ஸ் சப்போர்ட்டே இல்லாமல் இருக்கு. என்ன ஆனாலும் நீ அவன் கூட தான், இந்த கேஸை நான் சொல்ல வரல, காமனாக சொல்றேன். என்ன நம்ம பார்க்குற கேசஸ்ல நான் காமனாக சொல்றேன், என்ன நடந்தாலும் நீ அவன் கூட தான் வாழ்க்கை நடத்தணும், நீ அவன் கூட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ற பேரண்ட்ஸ் இன்னும் நிறைய பேர் அந்த இடத்துல இருந்துட்டு தான் இருக்காங்க. இது எல்லாமே என்னன்னா அந்த மேல் சாவனிசம், மேல் சாவனிஸ்டிக் ஆட்டிடியூட். பையனா இப்படிதான் இருப்பான், பொண்ணுனா இப்படிதான் இருப்பாங்க, இதை நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல இருக்கு இல்லையா? ஸோ அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம் தான் இந்த இடத்துல. நீ ஏன் அவ்வளோ சம்பாதிக்கிறன்னும் போது ஒரு பணத்துக்காக ஒரு விஷயத்துக்காக போய் திரும்ப அந்த பொண்ணை இவ்வளோ கொடுமைப்படுத்துறதாகட்டும், அந்த பொண்ணுக்கிட்ட எல்லாமே வாங்கிட்டு வா, எல்லாமே வேணும்னு சொல்ற விஷயமாகட்டும், அது எப்படி வந்து நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு இந்த இடத்துல தெரியல. இப்போ இதுல எங்க வந்துட்டு முற்போக்கு சிந்தனை பிற்போக்கு சிந்தனைலாம் இங்க தெரியல. ஏன் அவர் டாக்டர் நல்லாவே தெரியும், அதுவும் டெல்லியில அங்கெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், சென்னையே நம்ம அப்படியே ஆஹா ஓஹோ வேற லெவல்ல போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப அங்க இந்த விஷயம் நடக்குது அப்படின்னும் போது ஸ்டில் இது வந்து எப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்க சின்ன கார்னர்ல இருந்து இருக்க லைக் பெரிய கேபிட்டல் வரைக்குமே இது நடந்துட்டு இருக்குன்றது தான் விஷயமா இருக்கு இந்த இடத்துல. ஆனா கண்டிப்பா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. சூசைடல் நோட் அப்படிலாம் இருக்கும்போது அவ்வளோ சீக்கிரமா வெளியே விட்டுற மாட்டாங்க. இதுல எப்படியும் ஓடி போன மாமியார் அதை சொல்லுவாங்க, காணா பொண்ணுன்னு சொல்றது, ஓடி போன மாமியாரை எப்படியும் இங்க கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல பிடிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். போலீஸ் ஃபுல் ஃபோர்ஸ் தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா ஏசிபி டேரக்டா இன்வால்வ் அப்படின்னும் போது, ஹையர் அஃபிஷியல்ஸ் இன்வால்வ்னும் போது கண்டிப்பா பிடிப்பாங்க. பிடிச்சி அதுக்கான விஷயங்கள் நடக்கும்போது இப்போ யாரோட லைஃப் அங்கே கொஷின் மார்க் ஆச்சு? அந்த குழந்தையோட லைஃப் தானே எங்க ஆயிடுச்சு. அவங்க ஆல்ரெடி அதையும் சொல்லியிருக்காங்களே, நீங்க வச்சு வளர்த்துக்கோங்க. இப்போ அந்த குழந்தை எவ்வளோ பெரிய எமோஷனல் ட்ராமாவை ஃபேஸ் பண்ணணும். ஸோ இதுதாங்க இங்க பிரச்சனை. என்னன்னா ஒருத்தர் யாராவது ஒருத்தர் divorce வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லும் போது, லைஃப்பை வந்து வாழலாம்னு சொல்லும் போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சொசைட்டி யோசிக்க வேண்டியதா இருக்கு, ஃபேமிலி யோசிக்க வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா divorce கொடுக்காம இழுத்தடிக்கிற நிறைய கேசஸும் இங்க நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி விஷயமும் நமக்கு இருக்க நியாயமான ரீசனுக்கு கேட்டாலுமே ஓகே ஏதாவது ஒன்று சொல்றது அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இது எல்லாத்தையுமே யோசிச்சு தான் எல்லாருமே எடுக்கிற ஒரு முடிவு வந்துட்டு இந்த மாதிரி தவறான ஒரு முடிவாக இருக்குது. பட் நம்ம நிறைய திரும்ப சொல்கிறது தான், இந்த தவறான முடிவு வந்து ஒரு சொல்யூஷன் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க, இருக்க விஷயத்த புரிய வைக்க ட்ரை பண்ணுங்க. அதை மீறி புரிய வைக்க முடியலையா, என்ன பேசினாலும் பேசுகிற சொசைட்டி பேசிட்டு தான் இருக்க போகுது. நாளைக்கு ஏன்னா பத்து நாள் பேசுவாங்களா, அடுத்தது வேற ஒரு விஷயம் கிடைக்கும் போது அதை தாண்டி போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா காசிப்பிங் அப்படிங்கிறது நம்ம என்ன மனித இனங்கள் வந்து அழியிற வரைக்கும் அந்த விஷயத்தை நம்மளால மாற்றவே முடியாது. இதுல நல்லது பண்ணாலும் பேசுவாங்க, கெட்டது பண்ணாலும் பேசுவாங்க. ஸோ அதெல்லாமே இனிமேல் யாராவது இந்த மாதிரி சஃபர் ஆகும்போது யோசிக்காம அவங்களுக்கு என்ன வேணும், என்ன லைஃப், அவங்க மேல எந்த அளவுக்கு நியாயம் இருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு மட்டும் முன்னாடி வந்தாங்கன்னா மேபி இந்த மாதிரி முடிவுக்கு போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
Thank you.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.